ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். இந்த vlog பார்த்திங்கன்னா வெனஸ்டே எடுத்த vlog. Wednesday பார்த்திங்கன்னா தடுப்பூசி போடணும். கவர்மெண்ட்டில் பார்த்திங்கன்னா வெனஸ்டே, ஃப்ரைடே பார்த்திங்கன்னா தடுப்பூசி போடுவாங்க குழந்தைங்களுக்கு. இது பார்த்திங்க அப்படின்னா 9 மந்த்துக்கு தடுப்பூசி போடணும். 9 மந்த், இப்போ 12 மந்த் ஆகுது. 9 மந்த்தில் போட முடியல. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா கோல்டு காஃப் எல்லாம் இருந்தது, சளி, அதனால் போடலை. அதனால் இன்றைக்கி போகலான்ட்டு தான் கிளம்பியாச்சு. தனேஷ் பாருங்கள், ஜம்முன்னு கிளம்பிட்டாரு. அவருக்கு ஊசி போடுறது தெரியாது, ஆனாலும் கிளம்பிட்டாரு பாருங்கள். மார்னிங் ஹஸ்பண்டுக்கு ஆஃபீஸ் போகணும். போகிறதுக்கு முன்னாடி போய் போட்டுட்டு வந்துடலான்ட்டு தான் கிளம்பி போயிட்டோம் பக்கத்தில் இருக்கிற கவர்மெண்ட் ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு. போடுற வரைக்கும் கம்முன்னு இருந்தார். போடும்போது பார்த்தீங்கன்னா நல்லா அழுக பிடிச்சிட்டாரு. மூணு ஊசி போட்டாங்க, கையில், தொடையில், ரெண்டு சைடும் ரெண்டு ஊசி. அது கூட பார்த்தீங்கன்னா ஒரு சொட்டு மருந்து. இதெல்லாம் தான் பார்த்தீங்கன்னா 9 மந்த் vaccine. போடும்போது மட்டும்தான் பார்த்தீங்கன்னா ஒரே அழுகை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எப்பவும் போல் விளையாண்டுட்டு தான் இருந்தார். அவருக்கு பெயின் இல்லை போல். கால்லேயும் கையிலையும் அந்த பெயின் கொஞ்சம் கூட தெரியல. அந்த அளவுக்கு நல்லா விளையாண்டுட்டு இருக்காரு ஆக்டிவாக. காய்ச்சல் வரும்னு சொன்னாங்க. சொட்டு மருந்து கொடுத்துருக்காங்க, பேராசிட்டமால். காய்ச்சலும் வரல. நல்லா தான் விளையாண்டுட்டு இருக்காரு. மணி ஈவினிங் ஒரு 5 ஓ கிளாக் இருக்கும். சரி, டின்னருக்கு இப்போயே ரெடி பண்ணிடலாம். தனேஷ் தூங்கிட்டு இருக்காரு. சரி, அதுக்குள்ளே ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா நம்மளுக்கு நைட்டுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஈவினிங்கே பார்த்தீங்கன்னா குருமாக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். வெங்காயம் தக்காளி எல்லாம் வதக்கிட்டு தேங்காய் பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு உப்பு போட்டுட்டு ஒரு கொதி கொதிக்க விட்டுறலாம். குருமாவும் ரெடி ஆகிடும். மணி பார்த்தீங்கன்னா 5 ஆயிடுச்சு. நகுலும் பார்த்தீங்கன்னா ஸ்கூல்லேருந்து வந்துட்டாங்க. நகுல் ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டு ஈவினிங் விளையாட போயிட்டாரு கீழே. நான் பார்த்தீங்கன்னா சமைச்சு வச்சுருந்த பாத்திரமெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு நகுலுடைய லஞ்ச் பாக்ஸ், ஸ்நாக்ஸ் பாக்ஸ் எல்லாம் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சப்பாத்தியும் பிசைஞ்சு வச்சிடலாம். இப்போ பிசைஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னா நல்லா ஊறி வந்துடும். நைட்டுக்கு நம்ம வந்து சப்பாத்தி போட்டுடலான்ட்டு சப்பாத்திக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா தனேஷ் எழுந்துட்டார். எழுந்தோடனே பார்த்தீங்கன்னா ஏதாவது ஸ்நாக்ஸ் தரலான்னு பார்த்தேன். அதனால் சத்து மாவு இருந்தது வீட்டில். சத்து மாவை உருண்டை பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னா தனேஷ் சாப்பிடுவார். இது வந்து பெரியவங்க, குழந்தைங்க எல்லாருமே சாப்பிட்லாம். இப்போ எனக்கும் தனேஷ்க்கும் மட்டும்தான் நான் வந்து எடுத்துக்கிறேன். இப்போ தான் லாஸ்ட் ஒரு ஒன் மந்த்தாக தான் நகுலுக்கு, தனேஷ்க்கு கொடுத்துட்ருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கு. வெல்லம் போட்டிருக்காங்க, அதனால் ஸ்வீட்னஸும் நல்லாயிருக்கு சாப்பிட்றதுக்கு. இப்போ தேவையான அளவு சத்து மாவு எடுத்துகிட்டு ஹாட் வாட்டர் ஆட் பண்ணிக்கணும். ஹாட் வாட்டர் ஆட் பண்ணி லைட்டாக பிசைஞ்சு கொடுத்துட்டோம் அப்படின்னா சத்து மாவு ரெடி ஆகிடும். நம்ம சாப்பிட்டுக்கலாம். சப்பாத்திக்கும் பார்த்திங்கன்னா மாவு உருட்டி வச்சுட்டு மூடி வச்சுட்டு நல்லா ஊறட்டும். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா தனேஷும் பார்த்திங்கன்னா சத்து மாவு சாப்பிட்டாரு. ரெண்டு சின்னதாக ரெண்டு உருண்டை கொடுத்துப்பேன், சாப்பிட்டுக்குவாரு. நானும் பார்த்திங்கன்னா ரெண்டு உருண்டை சாப்பிட்டுட்டேன். இது பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு சத்து மாவு. சாப்பிட்டு தனேஷ் பார்த்திங்கன்னா அவர் பாட்டுக்கு விளையாட ஆரம்பிச்சிட்டார். ஈவினிங் அவருடைய டாய்ஸ் எல்லாம் போட்டு வச்சு நல்லா விளையாட ஆரம்பிச்சிட்டாரு. அது கூட பார்த்திங்கன்னா தனேஷ் பார்த்திங்கன்னா இந்த மந்த்லேருந்து நல்லா நடக்க ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ தான் ஸ்டார்டிங் ஆகிருக்கு நடக்கிறதுக்கு. ஒரு அஞ்சாறு ஸ்டெப்ஸ் நல்லா எடுத்து வைக்கிறாரு, நடக்கிறதுக்கு பழகுறாரு.
இப்போது லாஸ்ட் 1 வீக்காக தான் பார்த்தீங்கன்னா நல்லா நடக்க ஆரம்பிச்சிட்டாரு.
Come on, come on. Come on, come on.
Tanish இந்த மாதிரி டாய்ஸ்லாம் வச்சு விளையாடும்போது நாமளும் கொஞ்சம் கூட உட்காந்து கொஞ்சம் என்கரேஜ் பண்ணணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்லா நடக்க ஆரம்பிக்கிறாரு. இன்னும் இந்த 1 வீக்கில் பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லாவே நடந்து பழகிடுவார். நல்லா ஸ்பீடாகவே நடப்பாருன்னு நினைக்கிறேன். நடக்க ஆரம்பிச்சிட்டாருன்னா அவர் பின்னாடி ஓடவே முடியாது. பின்னாடி ஓடி ஓடி நம்ம வந்து பிடிக்கிறதா இருக்கும். ஊர்லேருந்து வரும்போது பார்த்திங்கன்னா 9 மந்த்தில் வந்தோம். வரும்போது பார்த்திங்கன்னா தவழ்ந்துட்டு தான் இருந்தார். இப்போ இன்னும் இடையில ஊருக்கு போகல. இப்போ ஊருக்கு போகும்போது பார்த்திங்கன்னா நல்லா நடந்துருவார். நைட்டில் பார்த்திங்கன்னா சப்பாத்தி போட்டுட்டேன். சப்பாத்தி கூட பார்த்திங்கன்னா ஈவினிங்கே வச்ச குருமா தான். இன்றைக்கான நைட் டின்னர் பார்த்திங்கன்னா சப்பாத்தி, அது கூட பார்த்திங்கன்னா குருமா, தேங்காய் சட்னி. இது பார்த்திங்கன்னா அடுத்த நாள் மார்னிங் எடுத்த விலாக். மார்னிங் பார்த்திங்கன்னா லஞ்ச் தான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கும் கத்திரிக்காயும் போட்டு அரைச்சி வச்ச குழம்பு தான் செய்ய போகிறேன். அதுக்கு வெங்காயம் தக்காளி எல்லாம் வதக்கி எடுத்து வச்சுருக்கேன். ஆறின பிறகு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறேன். நகலுக்கு பார்த்திங்கன்னா காலையில் வெரைட்டி ரைஸ் செஞ்சு கொடுத்துட்டேன். இது பார்த்திங்கன்னா மதியம் லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா மறுபடியும் செஞ்சிட்ருக்கேன். நகுல் ஸ்கூல் அனுப்பிச்சிட்டு ஒரு 8 o'clock இந்த மாதிரி தான் அந்த டைமில் தான் பார்த்திங்கன்னா குழம்பு செஞ்சிட்ருக்கேன். ஆயிலில் சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதங்கின பிறகு கட் பண்ணி வச்சுருக்கேன் தோல் நீக்கிய உருளைக்கிழங்கு இந்த மாதிரி கட் பண்ணி ஆயிலில் நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். வதக்கின பிறகு அது கூடவே பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுட்டு உருளைக்கிழங்கு கூட ஆட் பண்ணி நல்லா அந்த எண்ணெயிலேயே பார்த்திங்கன்னா நல்லா வதங்கணும். தண்ணி சேர்க்காம ஃபஸ்ட்டு இந்த எண்ணெயிலேயே உருளைக்கிழங்கும் கத்திரிக்காயும் நல்லா வதங்கும் போது குழம்பு பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். காய் கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கும் நல்லா வதங்கி வந்துருச்சு. இது கூடவே பார்த்திங்கன்னா டேஸ்ட்டுக்கு இப்போயே கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போடும்போது பார்த்திங்கன்னா காயில் நல்லா இறங்கிரும், டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு போட்டுட்டு தேவையான அளவு கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணி நல்லா வதக்கி எடுத்துக்க போகிறேன். இன்றைக்கி லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் அரைச்சி விட்ட குழம்பு, அது கூட பார்த்திங்கன்னா தயிர் தான். இப்போ மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா நல்லா வெந்து வந்துடும். அந்த ஆயிலே நல்லா கிறிஸ்பியாக நல்லா வெந்து வந்துடும். இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்க வெங்காயம் தக்காளி விழுது ஆட் பண்ணிக்கலாம்.
ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா கொதி விட்டுட்டோம் அப்படின்னா உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் அரைச்சி விட்ட குழம்பு பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடும். இந்த வெங்காயம் தக்காளி கூட என்னென்ன போட்டேன்னு பார்த்தீங்கன்னா பட்டை, கிராம்பு, சோம்பு, சின்ன வெங்காயம், தக்காளி, அது கூட பார்த்திங்கன்னா ஒரு பச்சை மிளகாய், அது கூட பார்த்திங்கன்னா வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் இதெல்லாம் போட்டு ஆயிலில் நல்லா வதக்கி எடுத்துகிட்டு தேங்காய் கொஞ்சம் ஆட் பண்ணி அரைச்சி எடுத்து அந்த விழுது தான் பார்த்திங்கன்னா இப்போ இந்த குழம்புல ஆட் பண்ணியிருக்கேன். கூடவே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மல்லித்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் காரத்துக்கு கொஞ்சம் மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை ஆட் பண்ணிவிட்டு தண்ணி விட்டு நல்லா கொதி விட்டுட்டோம் அப்படின்னா அரைச்சி விட்ட உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் குழம்பு பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடும். இந்த விளாக் பார்த்திங்கன்னா இதோட முடியுது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உங்கள் மொபைலுக்கு வரும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.